வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது ஆந்திராவில் இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோடு இணைப்புச் சுழற்சியாக தரையிலும் கடலிலும் பாதி பாதிம்பாக நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்கு பிறகு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆந்திராவில் வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குஜராத் மேற்கு பகுதி செ கிழக்கு பகுதி சென்ற பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்றும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நேற்றை விட இன்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்கள் வர தென் மாவட்டங்கள் தென் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கூடுதலான பரப்பில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நேற்றை விட இன்று சற்று கூடுனாலும் நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை படிப்படியாக சற்று தீவிரம் குறைந்தாலும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு என்று அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உருவாகும் வளிமண்டல சுழற்சி அதன் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக, குமரிக்கடல் வழியாக, மாலத்தீவுக்கு வடக்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாரல் மழை இன்று கிழக்கு பகுதி வரை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளும் சாரல் மழை, அதுவும் தென்மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியும் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய் வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரம் கிழக்கு பகுதியும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் இன்று சங்கரன் கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர், புளியங்குடி, சுரண்டை, ஆலங்குளம் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. சங்கரன் கோவில் வரை சாரல் அல்லது தூறல் மழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதி, மதுரை வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து இன்று சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் இன்று லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொடைக்கானலுக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாநகரம் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு இன்று மதிய நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சிக்கு கிழக்கு பகுதி இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. காற்று மட்டுமே இன்று கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு பொள்ளாச்சிக்கு சாரல் மழை கிடைக்கும். கிழக்கு பகுதிக்கும் பெரிய நெகமம், கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கும் நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பொள்ளாச்சிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை மதிய நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதியை பொறுத்தவரை காரமடை, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்துக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது வடக்கு பகுதி. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது, மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி தெற்கு பகுதியும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்திலும் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை இன்று தென் மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் உள்பகுதி வரை சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கன கனமழையாகவும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தமிழகத்தில் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மேலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி க கணவாய் பகுதிக்கும் சற்று முன்னேறி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்துவிடும். கணவாய் பகுதியில் காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை என்பது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்கள், சென்னை கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை செப்டம்பர் இருபத்தி எட்டை விட செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. உங்கள் மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, தென்காசி மாவட்டம் இருந்தாலும் சரி, மேலும் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்காவிட்டாலும் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் ஏதாவது ஒரு முறையாவது மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே உங்கள் மாவட்டத்தில் உங்கள் இடத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்க வேண்டாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதை விட முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு என்று அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் மே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேலும் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி நகர இருக்கிறது. அந்த நிகழ்வு மிக நெருக்கமாக வந்தால் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு, தமிழகத்துக்கு கூடுதலான வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் மன்னிக்கணும் அக்டோபர் இரண்டாம் தேதி மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் காற்று பகுதிக்கு மட்டுமே அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு பிறகு சற்று குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மீண்டும் காற்று பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி எட்டு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.